Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 2027 வரை. இந்த சனிப்பெயர்ச்சி எப்போ இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது 11ஆம் இடம், அதாவது கால சக்கரத்தினுடைய 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அதாவது கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கு பெயர்ச்சியாகிறது. பொதுவாக சனி பகவான் கர்ம காரகன், ஆயுள் காரகன், தொழில் காரகன், கால்களுக்கு காரகன், ஒட்டுமொத்த உடலின் இயக்கத்துக்கு காரக கர்த்தாவாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் மீன மனையில் இருக்கும் பொழுது, அது நல்லவர் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய வீட்டில் இருக்கும்போது இந்த 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் 6ஆம் இடத்துல கடன், நோய், எதிர்ப்பு, பகை ஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்ப 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டக சனி ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சனி பகவான் யாரு அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய அந்த சனி பகவான் இப்ப 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானத்தில் போய் பயிற்சி ஆகிறார். அப்ப என்னதான் நடக்க போகிறது? ஸோ 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்ய போகிறார்? உங்களை நகர்த்த போகிறது. எங்கே? வெளியே நகர்த்த போகிறது. ஊரை விட்டு வெளியே, வெளி தேசத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை, மனைவி மனைவி சார்ந்த விஷயங்கள் அல்லது கணவன் கணவன் சார்ந்த விஷயத்தில் சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை, கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த சில வில்லகங்களை களையக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. ஆனால் என்ன ஒரு விஷயம், மனைவி அதாவது கலத்திர விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். உங்க குடும்ப விஷயத்தில், கணவன் மனைவி விஷயத்தில் மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு உள்ளே வராமல் பார்த்து கொள்வது இந்த காலகட்டம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 2.5 வருடங்கள் பார்த்தீங்கன்னா தாய் தந்தை சார்ந்த வர்க்கம் சார்ந்த விஷயங்கள், தாய் ஸ்தானத்தையும் பார்க்குது, கரெக்டுங்களா? 7ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்தை பார்க்குது. 7ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப தாய் தந்தையரை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவங்களோட கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி கொண்டிருந்தவர்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த மன உளைச்சலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மை, என்ன பிடிவாத குணம்ங்கிறது அதிகரிக்கும். இந்த 2.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தான் நினைச்சது செயல்படுத்தணும் என்கின்ற தன்மை வந்து இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அதிகமாகும். ஏன்னா ராசியை பார்க்கிறார் சனி, ராசியை பார்த்தாலே இந்த சுயநலம் என்கின்ற தன்மை உங்களுக்கு வந்துடும். பொதுநலம் அப்படியே மறைந்து சுயநலம் அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ என்ன, கொஞ்சம் பிடிவாதத்தை தகர்த்தணும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் என்பதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டாலே போதும். அப்போ கடன் விஷயங்கள், நோய் விஷயங்கள், எதிர்ப்பு விஷயங்கள் கடந்த 2.5 வருஷமாக ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சிக்கி ஒரு பின்னி கொண்டு இருந்ததல்லவா, இப்போ அது சரியாகும். கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வு. வேலையில் இருந்து வந்த சில இக்கணாக்கள், வேலையில் சரியாக செட்டில் ஆகலை, வேலையில் ஒரு மாதிரியான ஒரு தன்மை, ஒரு அழுத்தம், ப்ரெஷர், இந்த மாதிரியான விஷயங்கள் அது சரி செய்யப்படும். வழக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு சிலருக்கு தீர்வு கிடைக்கும். அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அம்சங்களை உருவாக்கும். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஒரு இதில் என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக நிச்சயமாக அமையும். ஏன்னா மனசு 3ஆம் இடம்ங்கிறது மனசை பார்த்தது, மனசை பாதித்தது, சகோதர வர்க்கத்தை பாதித்தது. சகோதரனால சில விஷயங்களில் நன்மை கிடைக்கல. சகோதரனுடைய பிரிவு அல்லது சகோதரனுடைய ஒரு நல்ல ஒரு இணக்கம் இல்லாத தன்மை, கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கடந்த 2.5 வருடங்கள் இருந்தது. இப்போ அதெல்லாமே விலக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம்ங்கிறது இருக்குது. ஆனால் நிறைய இன்வெஸ்ட் போடாமல் பழசில் போடக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். ஏன் புது வீடு வாங்கணும், ஒரு பழைய வீட்டை வாங்கி ஒரு ஆல்ட்ரு பண்ணிட்டாலே நமக்கு நிறைய மிச்சமாகும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக அமையும். நிறைய பேர் பழசதை விரும்புவாங்க. இப்போ கன்னிராசி என்பர்கள் பழைய வீடு வாங்கி ஆல்ட்ரு பண்ணி அதை புதுசாக மாற்றுவது. ஒரு வாகனத்தை வாங்கும்போது கூட ஏன் பழைய வாகனம் வாங்கக்கூடாது, ஒரு 2 வருஷங்கள் அதை ஓட்டி பார்த்துட்டு ஒரு இதாகிட்டு ஒரு நம்ம ஒரு செட்டில் ஆன பிறகு அதுக்கப்புறம் ஒரு புதிய வாகனத்தை வாங்கிக்கலாமே அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக நிச்சயமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமையும். இதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு சிலர் காதலில் இருந்தவர்கள் எல்லாம் காதல் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். இந்த அதர் கேஸ்ட்டு, அந்த அதாவது அந்நியர்களோட ஒரு திருமணங்கள், அந்த காதலில் இருந்தவர்கள், ஸோ இதெல்லாமே காதல் திருமணமாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சனிப்பெயர்ச்சியாகவே அமையும். இதில் மாற்று கருத்துங்கிறது இல்லை. இப்போ நட்சத்திர ரீதியாக நம்ம பார்க்கும்போது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தாங்க கன்னிராசி என்பர்கள். சித்திரை 1, 2 அப்படின்னா உங்களுக்கு பிறந்த உடனே நீங்கள் வந்து செவ்வாயினுடைய தசையில் தான் இருந்திருப்பீங்க, சரிங்களா? அந்த செவ்வாய் ஒரு 3 வருடங்கள், 3.5 வருட கால அளவு இருந்திருக்கும். செவ்வாய் முடிந்த உடனே ஒரு 18 வருடங்கள் ராகுனுடைய கண்ட்ரோலில் இந்த கன்னிராசி என்பர்கள் வந்திருப்பீங்க. அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி அன்பர்கள். அப்போ ராகு ஒரு 18 வருஷம், அங்கே செவ்வாய் ஒரு 3 வருஷம், 21 வருஷங்கள் ராகு திசை முடியும் போது, அதுக்கப்புறம் ஒரு குரு திசை. அப்போ அந்த குரு திசை 16 வருடங்கள். அப்போ 21 ஒரு 16, ஒரு 37 வருடங்கள் குருவினுடைய ஆதிக்கத்தில் இருந்திருப்பீங்க. அந்த 36 வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு சனி திசை வரும். யாரு? இந்த கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அப்போ இந்த 36 வருடத்துக்குலிருந்து அதிலிருந்து ஒரு 19 வருடங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி திசை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ திருமணம் நடந்திருக்கும், ஒரு நல்ல தொழில் இருக்கக்கூடிய, ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த சனி திசை இருக்கணும். அப்போ என்ன, சனி எப்படி இருக்கார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு பாருங்க. ஏன்னா 5க்கும் 6க்குரியவனுடைய சனி திசை. அப்போ ஒரு 36 வருடத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 36லிருந்து 55 வயதுக்கு உட்பட்டவர்கள் சனி திசையினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பீர்கள். அந்த சனி திசை எந்த நிலையில் இருக்கு, எந்த ஆதிபத்தியம், ஆதிபத்தியம் 5க்கும் 6க்குரியவர். அப்போ இந்த 12 வீடுகளில் எந்த வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறத பாருங்க. சப்போஸ் 6ஆம் இடத்திலேயே அந்த சனி பகவான் இருந்து அதோட ஒரு செவ்வாய் சேர்ந்து இருந்து தசையை நடத்துதுன்னு வச்சுங்களேன். எங்க கும்பத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கும்பத்தில் 6ஆம் இடத்துல சனி அமர்ந்து அவரோட ஒரு செவ்வாய் சேர்ந்து இருந்தான்னு வச்சுங்களேன், 6 8 கனெக்ட் ஆயிடுச்சு. அப்போ அந்த சனி திசையில் அவருக்கு தொழிலில் பெருசாக கொடுக்காது, தொழிலில் கடனை கொடுக்கும், எதிர்ப்பை கொடுக்கும், பகையை கொடுக்கும், வம்பு வழக்கை கொடுக்கும், இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் என்ன, சனி கெட்டு இருந்தால் பாவ கிரகங்களினுடைய தொடர்பு, அதாவது 12 வீட்டில் எங்கே இருந்தாலும் சரி, சனி செவ்வாய் ராகுவினுடைய இணைவில் இருக்கும்போது அந்த சனி பெருசாக உங்களுக்கு நன்மை பயக்காது. அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனோடவே காலத்தை போக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே சனி பகவானோட யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் இணைந்திருந்தால், சனியும் சுக்கிரனும் இணைந்திருந்தால், பௌர்ணமி சந்திரனோடு இணைந்திருந்தால், குருவோடு இணைந்திருந்தால், இப்போ இந்த சுபரோடு சேர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயமா அந்த சனி திசை ஒரு நல்ல இம்பேக்ட் உங்களுக்கு கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், பூர்வ புண்ணியங்களை வளர்க்கக்கூடிய தன்மை, தொழிலில் மேன்மை, கடனால் அனுகூலம், கடனை வாங்கி தொழிலை விரிவுபடுத்துவது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுங்க. அப்போ என்ன நான் சொல்ல வரேன், உங்க ஜாதகத்தில் சனி எந்த நிலையில் இருக்கார், எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கு, அந்த சனி பகவானோடு யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்க, இதனை பொறுத்து அதனுடைய பலன் மாறுபடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அப்போ இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களையும், ஏன்னா உங்களுக்கு அஞ்சுக்குரியவன் யோகத்தை தரக்கூடியவன் அல்லவா, யோகத்தையும் ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடிய அமைப்பு. குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். குலதெய்வத்துக்கு சென்று வர வர உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். சனி பகவான் உங்க ஜாதகத்தில் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார், அதாவது ஸ்தான பலத்தோட வலிமையா இருக்காரா, ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், திக்பலம், ஸோ இந்த மாதிரி பலங்களோட வலிமையா இருக்காரா, நல்ல ஆதிபத்திய கிரகங்களோட இணைஞ்சிருக்காரா, அல்லது சுப கிரகங்களோட சேர்ந்திருக்காரா, அதாவது சனி பகவான் குரு சுக்கிரன் இந்த மாதிரியான நல்ல கிரகங்களோடு சேர்ந்து இருந்து தசையை நடத்துகிறாரா, அல்லது இந்த சனி பகவான் ராகு செவ்வாய் இந்த பாவ கிரகங்களோட இணைந்து தசை நடத்துகிறாரா, இதை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும்.
ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ கோச்சாரத்தில், அதாவது இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, இல்லை அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், இதுவரைக்கும் திருமணம் நடக்கலை, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ நமக்கு குழந்தை பிறக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ நேரடியாக ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுபவர்கள், விருப்பப்படுபவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலம் பார்க்குறவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கக்கூடிய இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.